உங்களுடைய டேன் ரிமூவ் ஆக 10 நிமிஷம் இருந்தாலே போதும், போன கலரை திரும்ப கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக மாறும். பொதுவாகவே டேன் ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் பெட்டல்ஸ், மஞ்சிஸ்தா, ஆல்மண்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து இந்த டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணும். இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் நம்மளுடைய Jo's organic beetroot manjistha rose face pack. இதிலிருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்துட்டு கொஞ்சமாக காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு முகத்தில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு முகத்தை வாஷ் பண்ணி பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த டேன் இன்ஸ்டண்ட்டாகவே ரிமூவ் ஆகிடும். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது ஸ்கின் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறும். இதை நான் சொல்லலைங்க, நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி பயன்படுத்திட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதில் எந்த விதமான கெமிக்கலுமே ப்ரிசர்வேட்டிவ்காகவும் சேர்க்கல, கலருக்காகவும் சேர்க்கல. கம்ப்ளீட்டாக இது ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். வேணுன்றவங்க josorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.